சரியான பசி எனக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஹாலிடே போகும்போது ஒவ்வொரு ஒரு மணிக்கூட எனக்கு வாங்கி தருவேன். ஒவ்வொரு வருஷமும் வாங்கி தருவார் ஹாலிடே போகும்போது.
நான் வேண்டி தரேன் ஜெஸ்ஸி வேண்டி.
Yeah, very good.
ஆத்தி இப்படி ஒரு பர்த்டே.
மழை பெய்யுது, நல்ல மனசுக்காரன் போல இருக்கு. மழையெல்லாம் பெய்யுது பர்த்டேக்கு.
வெளியில பாத்தீங்களோ, பிரவுன் பார் போட்டிருக்கு, இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பவுனா.
Happy birthday Agilu.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க எங்க வந்திருக்கிறோம். என் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்றைக்கு அஹ், பிறந்த நாள். அப்ப ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் பண்ணுவோம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
எப்பயும் பாய்ஸுக்கு கேர்ள்ஸ் தான் செலக்ட் பண்ணுவோம்.
எனக்கு என் மனுஷனுக்கே எனக்கு ஒழுங்கா செலக்ட் பண்ண தெரியாது. அதுக்குள்ள மனுஷன் ஃப்ரெண்டுக்கு எனக்கு தெரியாது.
நான் எப்பயுமே ஒரு பாய்ஸ் கட்டி இருக்கும்போது உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணுங்க.
உண்மையாவே எனக்கு வந்து எப்படி சொல்றது, எனக்கு இந்த பிரவுன் பார் வச்சிருக்கிற மணி பார் எனக்கு கருத்த பார் ஏதோ பிடிக்கிறது இல்லை.
அந்த எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அதுதான் செலக்ட் பண்ணுவீங்க.
அது ஏதோ ஒரு எனக்கு பிரவுன் பார் பிடிக்கும், இல்லாட்டிக்கு வந்து சில்வர் பிடிக்கும். கோல்டும் பெருசா பிடிக்கிறது இல்லை. அது கேர்ள்ஸுங்க. என்னப்பா எனக்கு இன்னொன்று வாங்கி தர போறீங்களா?
இல்ல, இல்ல, உங்களுக்கு வேண்டி தரேன்.
வெளியில பாத்தீங்களோ, பிரவுன் பார் போட்டிருக்கு, இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பவுனா.
இன்னொரு வந்து நமக்கு ஓப்பன் இன்னொரு வந்தா உங்களுக்கு ஓப்பன் சொன்னதுல.
இந்த முறை எனக்கு பத்து வீதம் ஓஃப் இருக்குது. இங்க
ஓ.
தான் எடுத்திருக்கேன். என்னண்டா எனக்கு பிரவுன் பார் தான் பிடிச்சிருந்தது. ஆனா அவியலுக்கு அது பிடிக்குமோ தெரியாது.
உங்களுக்கு எப்படி உங்களுக்கு?
சரியான பசி எனக்கு.
ஆனா
வேலையாட வந்து
எனக்கு மாதிரியாகும் பசி இல்லை. நாங்க நேற்று வச்ச மீன் குழம்பு புட்டு எல்லாம் தட்டி அடிச்சுட்டு நல்லா இருக்கு. உண்மையாவே டேஸ்ட் ஆனா மீன் அடுத்தது முடிச்சுட்டா தாரா உங்கள்கிட்ட குறை இருந்தாருங்க.
உம் வித்தியாசமா இருக்கு.
அது அங்க இருந்து இன்னும் அடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே ஆரியா, அம்மாக்கு சிப்ஸ் தாங்க ப்ளீஸ். ஆ அச்சா பிள்ளை.
ஹாப்பி பர்த்டேனா கேக் பாக்ஸுக்கு தான் போறது என்ன? இந்த முறை டைம் இல்லை.
நார்மலா ஜாக்கையும் பர்த்டேன்னு சொன்னா அதே சாக்குல வச்சு கேக் பாக்ஸ் கேக் தான் சாப்பிட்றேன், எக்லெஸ் கேக். அது வந்து சரியான நல்லா இருக்கும் அந்த கேக்கு. ஆன்ட்டி பிறந்த நாள் சாட்டா வச்சு தான் அதை வேண்டி சாப்பிடுறது.
நாங்கள் சாப்பிடு
ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கட நாங்க இருக்கிற இடத்துல இல்ல, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் போக வேணும் அங்க போய் வாங்குறேன்னா. பார்க்கிங்கும் பிரச்சனை, வேற இடத்துல பார்க் பண்ணிட்டு தான் ஆஹ், போய் வாங்க வேணும். அந்த பஞ்சியில இந்த போயிடலாம். அது ஏனெண்டா நீ நாளைக்கு வேற வேலை, இப்ப இப்பவே ஈவினிங் ஆயிட்டுது. அப்ப இனி போய் கடையில ஆறு மணிக்கெல்லாம் அது பூட்டிடும், போய் வேண்டிட்டு வர்றது கஷ்டம். அப்ப இன்றைக்கு நாங்க சும்மா ஒரு நார்மல் கேக் தான் வாங்க போறோம். கொஞ்சம் கவலையா தான் இருக்குது.
நாங்க சாப்பிட மாட்டோம். அந்த கேக் அவருக்கு வெட்டி குத்தி விட்டு ஓடி வந்துடுவோம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா கேக்கு அந்த கேக் வாங்கி போனோம்னா அங்க அவையில்ட்டையே கொண்டு கொடுத்து போட்டு அவைய அந்த மெழுகுதிரி மட்டும்தான் ஊதுவீணும். மிச்ச கேக்க நாமளே எல்லாரும் அங்க கிஃப்ட். இதுல வந்து நாங்க என்ன மெசேஜ் எழுதணுமோ எழுதலாம். பிரவுன் கலர் மணிக்கூடு தான் பிடிச்சிருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்கும் அது பிடிக்குமெண்டு இல்லை தானே. அது சில பேர் தான் கட்டி நான் பார்த்திருக்கேன் பிரவுன் கலர்ல. என்னப்பா பா இப்ப சரி ஓகே.
ம். ஆஹ் ஆனா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி யாருக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு பிடிச்சதான் கொடுப்பாங்க, அவைகளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கக்கூடாது.
வெள்ளி மணிக்கூட எங்களுக்கு பிடிச்சதுதான் கொடுக்கணுமோ, ஏன்னா எங்களுக்கு பிடிச்சது. ஆனா அவையிலும் கட்டத்தானே போடணும். எங்களுக்கு பிடிச்சதுக்காக இல்லை இதையும் கொடுக்கல தானே.
அதுதான் அது சரிதான். அது அது
என்ன பிரவுன் மணிக்கூடு நான் பார்த்திருக்கேன், நிறைய அவ்வளவு பேர் கட்டுறதே இல்லை.
ம்.
அப்ப வெள்ளி மணிக்கூடுன்னா அது பொதுவா மேக்சிமம் பாய்ஸ் கட்டுறது. அப்ப பார்த்தேன் சரி ஓகே, அப்புறம் கட்டாமலேயே சும்மா வச்சிருக்கிறதுக்கு பிரவுன்ல கொடுத்து வெள்ளியில கொடுத்தா கொஞ்சமாச்சும் கட்டி வேணும்னுட்டு வெள்ளியில தான் ஒரு மணிக்கூடு ஆர்டர் பண்ணினேன். ம்.
ஆனா இந்த கடை வந்து ஜெஸ்ஸி இந்த ஃபேமிலி கடை மாதிரி. யாருக்கு ப- தனக்கு பத்தினாலும் இந்த கடைக்கு தான் ஜெஸ்ஸி வரும், யாருக்கும் பத்தினாலும் இந்த கடைக்கு தான் வரும், இந்த பத்திக்கும் இங்கே தான் வரும்.
ஓ எனக்கு ஒரு வடி வடிவா சின்ன சின்ன சங்கிலி இருக்கு, மோதிரங்கள் இருக்கு.
அதான் போன முறை சொன்னது, இப்போ போன முறை வேண்டும் போது சொன்னது இல்ல. ம். ஜெஸ்ஸி இந்த கடைக்கு வந்து வந்து போன முறை வரும்போது உங்களுக்கு சொன்னது இல்ல, இப்ப நீங்க இனி அடுத்த சாமான் வாங்கும்போது உனக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் உண்டு. ஏன்னா அவ்வளவு ரெகுலர் கஸ்டமர்.
பத்து வீத ஓப்தாரன்னு. அப்படி இல்லை, எனக்கு நான் வேண்டி இல்லை, எனக்கு நான் வேண்டி இருக்கிறதுன்னா மணிக்கூடு மட்டும்தான்.
ம்.
அதுவுமே இவர் வாங்கி தருவார் எனக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஹாலிடே போகும்போது ஒவ்வொரு ஒரு மணிக்கூடு எனக்கு வாங்கி தருவார். ஒவ்வொரு வருஷமும் வாங்கி தருவார் ஹாலிடே போகும்போது.
ஒரு- ஒரு- நான் வேண்டி தரேன் ஜெஸ்ஸி வேண்டி ஜெஸ்ஸி மணிக்கூடு யார் வேண்டி கொடுத்தாலும் நோ சொல்லாத மணிக்கூடு.
எனக்கு புருஷனை விட எனக்கு பிடிச்சது மணிக்கூடு தான்.
ஜெஸ்ஸி மணிக்கூடு ஜெஸ்ஸி எல்லாரும் பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுக்கும்போது எதுவும் கொடுத்து விடுவேன். ஜெஸ்ஸி நானே சாரி அதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு ஜெஸ்ஸி ஆரியா கல்யாணம் கட்டி போகும்போது ஜெஸ்ஸி மணிக்கூடு தான் கொடுத்து விடுவோம்னு நினைக்கிறேன். ஒரு ப- ஒரு பட்டி பட்டியா கொடுத்து விடுவோம்னு நினைக்கிறேன்.
அதுதான்
ஆரியா ஒரு நாளுக்கு ஒவ்வொரு மணிக்கூடு.
ஆரியாக்கு நான் எல்லாம் கொடுப்பேன், மணிக்கூடு மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்.
ஹரியா சொல்லு, நீ- நீங்க என்ன தாரது? ஹரியா போகும்போது எல்லாம் சுருட்டி கொண்டு போயிடும்.
அது சரி, அவன் நல்லா சுருட்டி கொண்டு போனான்.
ரெண்டு பிள்ளை ரெண்டு பிள்ளை சுருட்டி கொண்டு போனா தான் ரெண்டு பிள்ளை கல்யாணம் கட்டினாலும் வீட்டு தான் இருக்கு. வீட்டோட மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுக்குறது இந்த புள்ளைய. யாருங்கிற வீட்டை இருக்க சம்மதிக்கணுமா அவைகளுக்கு தான் ஓகே. ஹரியா லவ் பண்ணாலும் சொல்றது யார் வீட்டோட மாப்பிள்ளையோ அவையில மட்டும் லவ் பண்ணாது.
நான் கல்யாணம் ஆனோடனே அடிச்சு கலைச்சிருவேன், ஓடி போயிடும் மனுஷன் வீட்டேந்து.
நிம்மதியா இருப்போம். அதுக்கு பிறகு அவையில
அதான் இதுல பக்கம் வந்துடக்கூடாது.
பாய் பாய்.
முன்னுக்கு தான் நான் முதல் வேலை செய்த கடை இருக்கு, பவுண்ட்லேண்ட்.
ம் எதிர்பக்கம்.
இந்த கடை தான் எத்தனை நாள் பூட்டி திறந்திருக்கிறேன்.
ஆனா
திறக்கிறது பூட்டுறது தான் இந்த வேலை. இது கொஞ்ச நாள் காலமா வயித்துல இருக்கும் போதும் எனக்கு ஒரே வேலை, தூக்கி கொண்டு போ.
ஓ ஆரியா வயித்துல இருக்கும் போதும் அப்படித்தானே சரி பில் கேஸ் எல்லாம் தூக்கி கொண்டு மேல போகும்.
மேலதான் எங்களுக்கு கேஷ் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. பாரம் ஏனெண்டா இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன் பவுண்ட்லேண்ட்னு சொன்னா ஒன் பவுனுக்கு சாமான்கள் அப்படித்தான் இருக்குது. கூட சில்லறைகள் சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒன் பி டூ பி எல்லாம் கொண்டு வந்து பே பண்ணிவிடும். அது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹெவியா இருக்கும். கீழே இருந்து மேல நான் தூக்கி கொண்டு போவேணும். அப்ப வந்து ஆனா இங்க உண்டு நல்ல அந்த வெள்ளைக்காரர் தானப்பா, நல்ல கேப்பினம் வந்து இந்த பாய்ஸ் எல்லாமே வந்து கேப்பினம், நான் தூக்கி கொண்டு வந்து தாரேன் நீ விடுண்டு.
ம்.
அப்ப எனக்கு பெரிய வண்டியும் வேற. நான் எட்டு மாசம் வரைக்கும் வேலை செய்யலாம் என்னப்பா, எட்டு மாசம் வரைக்கும் வேலை செய்யலாம்.
ஏன் சார்
பிறகுதான் கடைசி ரெண்டு மாசம் என்னால முடியாம போயிட்டு, ஏன்னா கால் எல்லாம் வீங்கிட்டு, ஆரியா வளர்ந்துட்டா கால் வீங்கிட்டு அப்ப செய்யலாம் போயிட்டு வேலை. அப்ப அப்புறம் எட்டு மாசத்துல இருந்தே நான் வந்து ஆஃப் எடுத்துட்டேன். இந்த முன்னுக்கு தான் கடை இருக்கிற. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு சமையல் இல்லை நைட்டுக்கு. ரெண்ட சாப்பாடு அங்க அவைய ஆர்டர் பண்ணி அடிக்கணும். அதால இவருக்கு அடிச்சு சொன்னதா அக்காவை சமைக்க வேணான்னு சொல்லுங்க, ஆஹ் அவருக்கு தெரியாத நான் வருவேன் அதுக்கு சொல்லிட்டு அக்காவை சமைக்க வேணான்னு சொல்லுங்க, நான் சாப்பாடு தந்து விடுவேன் தெரியாது நான் வருவேன்.
என்னட்ட கொடு. ஏன்டா ஜெஸ்ஸி ஒரு தட்ட பர்த்டேக்கும் வாரல, இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் பர்த்டேக்கெல்லாம் வராது, நான் தனியாக தான் போயிட்டு வாரது.
ஒருத்தைக்கும் போறேன் இவன் தான் போயிட்டு வாரது. ஆனா இந்த தம்பிரைக்கு ஏன் போகணும்டா, எங்கட கல்யாண நாளா இருக்கட்டும், எங்கட பிறந்த நாளா இருக்கட்டும், இவட்ட பிறந்த நாளா இருக்கட்டும், பன்னெண்டு மணிக்கு வந்து கேக் வெட்டுவார். ஒவ்வொரு இதுக்கும் வருவார் பன்னெண்டு மணிக்கு அக்கா அக்காண்டு கண்டிப்பா வெட்டிக்கு நான் போகணும் என்று போட்டுதான்.
ம்.
அப்புறம் சமைக்கவும் இல்லை, சரி அங்கேயே போய் சாப்பிட்டுட்டு வரலாம் என்று.
ம்.
என்ன இது உங்களுக்கு நீங்க வந்து ஃபுல்லாவே ஆட்கள். இந்த பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸுக்கு பின்னாலதான் இந்த கடை, அதுதான் டவுன்லேண்ட். ரோட்ல விட்டு ஒரு ரோட்டுல விட்டு நான் ஃபெயில் பண்ணிருந்தேன் என் லைசன்ஸ் வந்து இந்த ரோட் தான். இது ஃபுல்லா பஸ் மெட்டது டாக்ஸி அது எல்லாம் பார்க் பண்ணி இருக்கிறது. நாலு மணிக்கு பிறகு போகலாம். நான் கேக் வாங்கிட்டு வீட்டை போக சரி என்ன இருட்டிட்டுது. இன்றைக்கு மழையண்டு போட்டிருக்குது. ஆனா நேற்றும் மழையண்டு போட்டிருந்தது, மழை இல்லை. இன்றைக்கும் மழையண்டு போட்டிருந்தது, இன்னும் மழை வர இல்லை. ஆனா மழை மூடமா தான் இருக்குது.
மேடம் ஜெஸ்ஸி நீங்க போட்ட போ வெளியில உடுப்பெல்லாம் வெளியில இருக்கு.
உம் ஏன்னா எங்க வானிலை அறிக்கையில நம்பிக்கை அவ்வளவு, கண்டிப்பா மழை வராது.
நம்பிக்கை மழை வேற. ஓ இன்னைக்கு மழையுண்டு போட்டது, ஆனா இது உடுப்பெல்லாம் என்ன மழை வராதுன்ற நம்பிக்கை.
ஆனாலும் நாங்க மழை வராதுன்ற ஒரு நம்பிக்கை, இருட்டு மழை வராது.
ஆனா லைட்டா இப்ப இருளுது, ஓடி போமா. ம்.
நான் எனக்கு கேக் வேண்ட போறோம்.
Happy birthday தம்பி. Happy birthday Agilu.
Gilu brother, happy birthday brother.
yeah
எனக்கும் பிரதர் தான், ஜெசிக்கும் பிரதர் தான்,
யா ஆரியாக்கு மாமா.
ஆரியாக்கும் மாமா.
யா மெழுகுதிரி வாங்கியாட்டு
ம்
போகும்போதே கொளுத்து வாசலில் வச்சே கொளுத்திடும்.
வாசல்ல வச்சு கொளுத்தி கொண்டு போவோம்.
ஸோ நாங்கள் மெழுகுதிரி வாசலில் வச்சே கொளுத்தி போட்டு கொண்டு போக. சரி, என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பிறந்த நாளைக்கு வர மாட்டேன்னுட்டு அவருக்கு நினைச்சிட்டு போல நடக்குது.
ம்
எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறார். நான் நெல்ல நித்திரேன், இன்னும் நாளைக்கு விடிய எழும்ப வேணுமென்று வந்து நெல்ல நித்திர படுத்துட்டேன். இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச மட்டன் கறி போல நடக்குது, ஆட்டிறைச்சி கறி. அதோட பிரியாணியா என்ன ரைஸ் போட்டிருக்காங்களா?
ரைஸ் பிரியாணி ரைஸ்.
ஆ அந்த பகாரா ரைஸ்ன்னு சொல்லி தெலுங்காக்கள் சாப்பிட்றவே அந்த நெய்யெல்லாம் விட்டு தாளிச்சொரு சோறு ஒன்று செய்கிறவே.
ம்
இது ஃபுல்லாக அதுவும் கொண்டு வந்து கொடுத்து ஆட்டிறைச்சியும் கொண்டு கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
சொல்லிட்டு போயிருக்கு, என்ன தொட வேண்டாம், என்ன பன்னெண்டு மணிக்கு விரட்டா வேற இல்லைன்னா சாப்பாடு தொட வேண்டாம். உங்களுக்கு மட்டும் கொண்டு வந்தவையா.
என்ன என்ன அவருக்கு தெரியாது நான் போவேன் என்று வச்சுட்டு இருந்தார்.
ம்
மழை தூறிட்டு இருக்குது கடவுளே, என்ன ஏற்கனவே தடிமல்
நனைஞ்சாச்சு நல்லா நனைஞ்சு நனைஞ்சு கேக் வெட்ட போயிட்டு இருக்கிறோம். ஜெசிக்கு நாளைக்கு விடிய வேலை, நாலரைக்கு எழும்போனும்.
ஆத்தி இப்படி ஒரு பர்த்டே.
மழை பெய்யுது, நல்ல மனசுக்காரன் போல இருக்கு, மழையெல்லாம் பெய்யுது பர்த்டேக்கு. ஆரியா முன்னால போகுது, நாங்க பின்னால போறோம்.
Oh my God.
அதாவ?
Yeah, very good.